ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மங்களன் மங்கள் ஷோரூமுக்கு தான் வந்திருக்கோம். என்னடா ஆடியில் என்ன மாதிரி ஆஃபர்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சும்மா நமக்கு தேவையான பொருளும் வாங்கணும் கொஞ்சம் வேண்டியது இருந்துச்சு. சரி, ஆடி டைமில் என்ன ஆஃபர் போட்டிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு வந்தோம். என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா சும்மா ஐஸ்கிரீமு, ஸ்நாக்ஸு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருக்கும். ரேண்டமாக நான் உங்களுக்கு எடுத்திருக்கேன். இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பொருளோட டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கண்டிப்பாக அதோட வீடியோவும் கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறமேல வந்து இது சும்மா ரேண்டமாக என்னென்ன பொருள் இருக்கும், என்னென்ன மாதிரி இருக்கும், மங்கள மங்கள ரேட்டில் எப்படி இருக்கும், என்னென்ன சாமானுங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமேன்றதுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க, என்னென்ன பொருள் இருக்குது, எவ்வளோ எவ்வளோ குவாலிட்டியில் இருக்குன்னு பார்க்கலாம். நான் சும்மா வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணுற பொருளை மட்டும் உங்களுக்கு டீட்டெயிலாக எவ்வளோ இப்போ ரேட்டு அப்படின்னு பார்த்துருக்கேன். நான் எடுத்திருக்க இந்த கொட்டா அப்படின்னு பார்த்து கிண்ணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரியான வெயிட்டு, ரேட்டுமே சரி நூற்றி முப்பது ரூபா நூற்றி நாற்பது ரூபாய்க்கெல்லாம் சூப்பர் ஒர்த்து, சரியான வெயிட்டு நல்லா இருந்துச்சு. நான் அப்படியே பார்த்துட்டே வந்தேன். ஒவ்வொரு கொட்ரா, தட்டு, ஏ டு இசட். நீங்கள் எப்பயுமே சரி, நாங்கள் கல்யாண சீர்வரிசை ஜாமானுங்க எதாக இருந்தாலுமே சரி, உள்ள மங்கள மங்களுக்குள்ளே போயிட்டோன்னா சின்ன பொருள்லேருந்து பெரிய பொருள் முடிய எல்லாத்தையும் எங்கள் வீட்டில் உள்ளவங்க வாங்கிட்டு வந்துடுவாங்க. எனக்குன்னு சரி, எனக்குன்ட்டு இல்லை, மற்றவங்க எல்லாருமே எங்கள் ரிலேட்டிவ்ஸு, திருச்சி சரௌண்டிங் இருக்கவங்க எல்லாத்துக்குமே மங்கள மங்களை பற்றி நல்லாவே தெரியும். அங்கே போனால் இல்லாத ஜாமானே இருக்காது. அந்த அளவுக்கு எல்லா ஜாமானும் எடுத்துகிட்டு வந்துடலாம். விதவிதமாக சின்னதுலேருந்து பெருசு முடிய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அழகழகாக இருக்கும். இல்லைன்னா டீ கப்பு சூப்பர் சூப்பராக இருந்துச்சு, பார்க்கவே அழகாக இருந்துச்சு. நம்ம எடுக்கிறோமோ இல்லையோ ஒரு வீடியோவாச்சும் எடுத்து வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. இந்த வீடியோ எடுக்கும்போது நினச்சேன், சரி உங்களுக்கும் இதை நான் ஷேர் பண்ணணும், நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் இதை காமிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. ரேண்டமாக ஒரு வடிகட்டிங்க. இந்த வடிகட்டியில் எவ்வளோ டிஃப்ரெண்ட் தெரியுமாங்க. இங்கே தாங்க நான் இவ்வளோ வெரைட்டிஸ் பார்த்துருக்கேன். நிறைய நம்ம கடைங்க வீதிகளுக்கு போயிருப்போம். யார் யாரெல்லாம் வந்து உங்கள் ஊர்லெல்லாம் இவ்வளோ பெரிய கடை கடை இருக்குது அப்படின்றது எனக்கு கமெண்ட் பாக்ஸில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் திருச்சி மங்கள மங்களை தவிர மித்தபடி பெரிய அளவுக்குலாம் நான் எந்த கடையிலுமே நான் பார்த்ததே கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா சா இது சென்னையிலையும் பார்த்துருப்போம், சரவணா ஸ்டோரில் இருக்கும். பட் ஆனால் இந்த அளவுக்கு பெருசாக இவ்வளோ திங்ஸ் இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக உறுதியாக சொல்ல முடியாது. பட் ஆனால் என்னால் உறுதியாக சொல்ல முடியும், மங்கள மங்களில் வந்து ஏ டு இசட் சின்ன பொருள்லேருந்து பெரிய பொருள் முடிக்கும் கண்டிப்பாக இருக்கும். இந்த இடத்துக்கு போனால் இது வாங்கிடலாம்ப்பா, மங்கள மங்கள் போனால் இந்த பொருளை வாங்கிடலாம்ப்பான்னு நான் கான்ஃபிடண்ட்டாக சொல்லுவேன். எதாக இருந்தாலும் மங்கள மங்களுக்குள்ளே வந்து பாருங்கள், வாங்குங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அவ்வளோ அழகழகாக சின்ன சின்னண்டா பத்து ரூபாலேருந்து இருபது ரூபாலேருந்து முப்பது ரூபாலேருந்து சூப்பர் சூப்பர். நம்ம பார்த்து எடுக்கிறத பொறுத்து தான் இருக்குது. நம்ம ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி பொருள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, கம்மியாகவும் இருக்குது, அதிகமாகவும் இருக்குது. நம்ம பார்த்து ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பார்த்து பொருள் வாங்குறதுல தான் இருக்குது. நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் ஒவ்வொருத்தவங்க ஒன்று வாங்கணும். நாங்கள் இந்த டைம் போகும்போது காலையில் ஒம்பது மணிக்கெல்லாம் போயிட்டோம். பட் ஒம்பது மணிக்கு போகும்போது கடையில் ஒம்பது மணிக்கு இவ்வளோ கூட்டம் இருப்பாங்களா அப்படின்றது இந்த கடையை பார்த்தா நாங்கள் தெரிஞ்சுக்கணும். எப்போ வந்தாலுமே இந்த கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும் இந்த கடைக்குள்ளே. கடையில் கூட்டம் இல்லாமல் நாங்கள் பார்த்ததே கிடையாது.
அது என்னது இந்த பாத்திர கடைன்ட்டு இல்லை, நகைக்கடை கூட போனால் கூட பயங்கர கூட்டமாக இருக்கும். மங்களன் மங்கள் வந்து இது வந்து இந்த நாலு ஃப்ளோர் இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து சில்வர் ஜாமான்களும், ரெண்டாவது ஃப்ளோரில் வந்து பிளாஸ்டிக் ஐட்டம்ஸு, மூணாவது ஃப்ளோரில் வந்து அலுமினிய ஜாமானுங்க, இரும்பு ஜாமானுங்க இருக்கும். ஃபோர்த்து ஃப்ளோர் போனோம்னா வந்துட்டு மிக்சி, கிரைண்டர், எலக்ட்ரானிக்ஸ் பொருள் அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். நான் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரும் செகண்ட் ஃப்ளோர் மட்டும்தான் இந்த வீடியோவில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணியிருக்கேன். நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது ஒரு சிம்பிளாக ஒரு வீடியோவாக எடுப்போமே, உங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுவோமே அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் எடுத்துகிட்ருக்கேன். உங்களுக்கு இதை பற்றி ஒரு டீட்டெயில் வீடியோ வேணும், உங்களுக்கு இந்த மாதிரி திங்ஸ் வேணும், இந்த திங்ஸ்லேருந்து எனக்கு வீடியோ போடுங்க அப்படின்னு சொன்னாலும் எனக்கிட்ட ஃபோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அதையும் ஒரு வீடியோவாக போடுறேன். இதில் ஒரு சின்னோண்டு தூக்குவாளிங்க, அழகாக இருந்துச்சுங்க. அறுபத்தொம்பது ரூபா, எழுபத்தொம்பது ரூபா, எண்பத்தொம்பது ரூபா விலைக்கேற்ற மாதிரி சின்ன சின்னோண்டா அழகழகாக இருந்துச்சு. இதுலலாம் என்னடா வைக்க முடியும், ஒரு ஷோகேஸ்க்கு வேணால் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அழகாக வச்சுக்கலாம். பட் ஆனால் சூப்பர் சூப்பராக இருந்துச்சுங்க. எது தாண்டா இல்லை அப்படின்ற மாதிரி எல்லாத்துலேயும் விதவிதமாக இருந்துச்சு. ஆமாம், காசு இருந்துச்சுன்னா போதுங்க, எதை வேணாலும் வாங்கலாங்க. ஆமாம், அதனால தான் சொல்கிறேன், ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுறோமா, மங்களுக்குள்ளே போய் உட்காந்துக்கிட்டு ராணி மாதிரி கால் மேலே கால் போட்டுக்கிட்டு கல்யாண சீர்வரிசைக்கு ஜாமானுங்க வேணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அங்கே உள்ள ஷா ஸ்டாஃபுங்களுமே சரி, அதுக்கேற்ற மாதிரி பொருளுங்களை நம்ம உட்காந்த இடத்துலையே சரி எல்லா திங்ஸையுமே நமக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றாங்க. அந்த மாதிரி தான் வயசானவங்களாம் சரி, ரொம்ப ஒரு இடத்துல நீங்கள் அலையாதீங்க, நீங்கள் உட்காருங்க, நான் உங்களுக்கு வேணுன்றது மட்டும் என்ன வேணும்னு சொல்லுங்கள், நாங்கள் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றோம் அப்படின்ற அளவுக்கு ஸ்டாஃப்மே இறங்கி வந்து அந்த வேலையை செஞ்சு கொடுக்குறாங்க. மற்ற கடையிலெல்லாம் மூஞ்சியை காமிப்பாங்க, ஒரு நாலு பொருளை காமிச்சாவே அந்த அளவுக்கு மூஞ்சியை காமிப்பாங்க. இங்கெல்லாம் பொறுமையாக நின்று நிதானமாக எல்லாத்தையுமே எடுத்து காமிச்சு கொடுக்குறதுமே சரி. ஒவ்வொரு கடாய் பொரிக்க சட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெயிட்டு, வெயிட்டுக்கு ஏற்ற ரேட்டு இருந்தா மாதிரி பயங்கர வெயிட்டும் சரி ரேட்டுமே சரி நல்லா இருந்துச்சு. நான் முக்கியமாக எடுத்து போனது வந்து ஒரு கடாய் மாதிரி வாங்கணும், நல்லா வெயிட்டாக வந்து ஒரு கடாயும் ஒரு அது என்ன சொல்கிறது பொரிக்க சட்டி வாங்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் போனேன். பட் வந்து நான் வாங்க போன கடாய் வந்து ரேட்டு வந்து ப பட்ஜெட்லேயே இல்லை, பயங்கர ரேட்டாக இருந்துச்சு. எங்கள் அம்மா ஜஸ்ட் இதை பார்த்து வச்சுக்கோ, இப்போ நெக்ஸ்ட் டைம் வரும்போது நான் உனக்கு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் சும்மா எல்லாத்தையுமே பார்ப்போமே, நமக்கு வேணுன்ற சின்ன சின்ன ஜாமானுங்க என்ன வேணுமோ அதெல்லாம் மட்டும் வாங்கிக்கிட்டு நாங்கள் அப்படியே வந்தாச்சு. இதில் வந்து நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க. இந்த ஆஃபர் அந்த ஆஃபர்லாம் இல்லை, பயங்கர ஆஃபர். டிஃப்ரெண்ட் அது என்ன டிஃபன் பாக்ஸ்லாம் வெரைட்டி வெரைட்டியாக அழகழகாக சின்ன சின்னோண்டாக இருந்துச்சு. சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. இவ்வளோ வெரைட்டி டிஃபன் பாக்ஸு அப்படின்னு இருக்குமா அப்படின்றதுக்காகவே உங்களுக்கு இந்த வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருக்கேன். எல்லாமே ஒரு தூக்குச்சட்டியாக இருந்தாலும் சரி, டிஃபன் பாக்ஸில் இவ்வளோ வெரைட்டியாஸ் இருந்தாலும் ஒரு அது என்னது உண்டியல், கரண்டி, ஸ்பூனு அந்த மாதிரி ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்துச்சுங்க. சூப்பர் சூப்பராக இருந்துச்சுங்க. எதை எடுக்கிறது? இந்த இந்த கடாயெல்லாம் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி நாற்பது ரூபா போட்டிருந்தாங்க. பயங்கர வெயிட்டாக இருந்துச்சு. இதை கூட நான் எடுத்துக்கட்டுமான்னு கேட்டேன். எங்கள் அம்மா, இதை எடுத்து நீ என்ன பண்ண போகிற, வச்சுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டாங்களா. சரின்னு வச்சுட்டு வந்தாச்சு. இந்த பாருங்கள் உண்டியலை பாருங்கள் எவ்வளோ இருந்த தூக்கு டிப்பெல்லாம் அவ்வளோ அழகழகாக இருந்துச்சு. இது பற்றி கொசுபத்தி ஸ்டாண்டு.
நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் மீஷோவில் நான் ஆர்டர் பண்ணி தேவையில்லாமல் இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா வாங்கினேன். இங்கே பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபா தான். சூப்பராக இருந்துச்சு. நம்ம பார்த்து எடுத்த மாதிரி இருக்குது. எதுவுமே அவசரப்பட்டு ஆன்லைனில் வாங்கி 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 காசு தாங்க வீணாக போகுது. கொஞ்சம் கடை வீதிக்கு எட்டி வந்து பார்த்து என்ன பொருள் இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பார்த்து வாங்கினோன்னா நம்மளேயும் கொஞ்சம் பொருள் வாங்க முடியும். இது பாருங்கள், சாப்பாடு கரண்டி. ஒரு கரண்டி வாங்கலான்னு போனால் சாப்பாடு கரண்டிலே இவ்வளோ வெரைட்டி கரண்டியாக இருந்துச்சு. அப்படியே எல்லாத்தையும் பார்த்துருந்து ஃபஸ்ட்டு நான் வாங்க வந்த கரண்டியை வந்து ஜனனி அக்கா வச்சுருக்க கரண்டியை தான் நம்ம அவனுக்கு வாங்கணுமேன்னு சொல்லிட்டு வாங்கினேன். அதுலேயுமே கர வந் ஜனனி அக்கா வச்சுருக்கிறதுலேயே ரெண்டு டிஃப்ரெண்ட் கரண்டி வச்சுருந்தாங்களா, நமக்கு வேணுன்ற கரண்டியை எடுத்துகிட்டு இந்த வீடியோ எடுக்கிற ஆர்வக்கோளாறுல ஒரு கரண்டி அங்கேயே மிஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். வீட்டில் வந்து ஒரே எங்கள் அம்மா திட்டி, என்ன வாங்க போனியா, அதை கூட உருப்படியாக வாங்க மாட்டியா அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுட்டு இருந்தாங்க. இந்த கரண்டி உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது சின்னதாக இருக்கும்போது சரியான லென்த்து, சூப்பர் குவாலிட்டிங்க. செம்ம அழகாக இருந்துச்சு, க்யூட்டாக இருந்துச்சு, பார்க்கும்போதே சூப்பராக இருந்துச்சு. கரண்டியில் அப்படியே மெலிசாகவும் இருந்துச்சு, நல்லாவும் இருந்துச்சு, நல்லா வெயிட்டாகவும் இருந்துச்சு. ஆமாம், நூற்றி பத்து ரூபா நூற்றி பன்னெண்டு ரூபா சொல்லியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு கரண்டி. அவ்வளோ விதவிதமாக வச்சுருக்காங்க. ஸ்பூன்லேயும் சரி கரண்டிலையும் சரி எல்லா ரகத்துலேயுமே அழகழகாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கரண்டியாக இருந்துச்சு. நம்ம பத்து பத்து ரூபாலேருந்து கரண்டி ஸ்டார்ட், ஸ்பூன்லேருந்து சூப்பர் சூப்பராக நல்லா நல்லதாக இருந்துச்சு. ஒன்று ஒன்றையும் பார்க்க பார்க்க அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. எப்படா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கரெக்டாக காலையில் ஒம்பது மணிக்கு இந்த கடைக்குள்ளே நுழைஞ்சோம். வெளியே வரும்போது மணியை பார்த்தீங்கன்னா மணி மூணு ஆயிடுச்சு. சாப்பிடாம கூட ஃபுல்லாக சுற்றிட்டே இருந்தோம். இத்தனைக்கும் நாங்கள் போனதே ஃபஸ்ட் ஃப்ளோரு செகண்ட் ஃப்ளோர் மட்டும் தான் நாங்களும் போயிருந்தோம். அந்த ரெண்டு அந்த ரெண்டு ஃப்ளோரில் நாங்கள் பார்த்தது மட்டும்தான் உங்களுக்கு நான் கவர் பண்ணியிருப்பேன். அந்த அளவுக்கு சூப்பர் சூப்பராக. இதெல்லாம் தட்டு ரகம். இங்கே பாருங்கள், தூக்கு டிஃபனில் இவ்வளோ வெரைட்டி இருக்குமான்றது நீங்கள் பார்க்க, நான் உங்களுக்கு பார்த்துருக்கிறது சும்மா கம்மியாக தான் கவர் பண்ணியிருக்கேன். இன்னும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக இருந்துச்சு. நான் பார்க்க வந்த கடாயே பாருங்கள், இந்த கடாய் தான் நான் பார்க்க வந்தது. பட் ரேட்டை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூவா இருந்துச்சா. சரி எதுக்கு வாங்கணும், நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாமேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இதெல்லாம் டிஃபன் பாக்ஸு, இட்லி தட்டு எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. எல்லாத்தையும் கவர் பண்ணிவிட்டு ஒரு வழியாக வாங்கியாச்சு. எங்களுக்கு வேணுன்ற ஜாமான்லாம் வாங்கிட்டு உங்களுக்கு கவர் பண்ணுன்றதுக்காக நெக்ஸ்ட் சைடு போயிட்டு இதெல்லாம் செட்டு இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்களா, செட்டு செட்டு ஜாமான்களை பார்ப்போம். எங்கள் அக்கா கொஞ்சம் கிஃப்ட்டு பேக் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால கிஃப்ட்டுக்கு தேவையான செட்டு ஜாமான்களை பார்க்க போனால் இந்த ரேக்குக்குள்ளே வந்துருந்தோம். இந்த டிஃபன் பாக்ஸ்லாம் பாருங்கள், அறுபத்தொம்போது ரூபா. யாருக்காச்சும் இப்போ வளையல் வளகாப்பு போடுறவங்க இந்த மாதிரி கொடுக்குறவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் நீட்டாக சீமந்தம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நீட்டாக அதில் ரெண்டு வளையலை போட்டு அழகாக கொடுத்துருவாங்க. ரேட்டுமே சரி, நல்லா குவாலிட்டியுமே நல்லா இருந்துச்சு. நல்லா சூப்பர் சூப்பராக செட்டு செட்டாக இருந்துச்சாங்க. செட்டு ஜாமான் தான் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. கண்டெய்னர்லாம் சூப்பர் சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்க்க கண்ணு தான் வேணும். அதே மாதிரி கை நிறைய ப மணி இருந்துச்சுன்னா என்ன வேணால் வாங்கிடலாம் அப்படின்னு தான் சொல்லுவேன்.
ஏ டு Z மங்களன் மங்களுக்குள்ளே இல்லாத ஜாமானே இல்லை. அந்த அளவுக்கு எல்லா ஜாமானுமே இருந்துச்சு. இந்த கடாயெல்லாம் பாருங்கள், செட்டுங்க. இதெல்லாமே நம்ம சிங்கிளாகவும் எடுத்துக்கலாம், செட்டாகவும் எடுத்துக்கலாம். இதோட ரேட்டெல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. இதெல்லாம் ஒரு எட்நூறுரூவா அறநூறுவா அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. சரியான வெயிட்டில் இருந்துச்சு. நான் ஜஸ்ட்டு உங்களுக்கு வீடியோவாக பா காமிக்கணுன்றதுக்காக தான் இந்த கடாயெல்லாம் எடுத்தேன். அழகாக இருந்துச்சு, பார்க்கவே நல்லா சூப்பராக இருந்துச்சு. அப்படியே உங்களுக்கும் ஒரு சவுண்டிங் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க அப்படியே எடுத்துகிட்டு வந்தேன். இதெல்லாம் நம்ம கிஃப்ட்டு பேக் பண்ணி கிஃப்ட்டு கொடுக்கணும், ஏதாவது ஃபங்க்ஷன் கிஃப்ட்டு கொடுக்குறோம்னா இந்த மாதிரி செட்டு ஜாமான் இருந்துச்சு. ரேட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட்டு முந்நூறுரூவாலேருந்தே நம்ம கிஃப்ட்டு பேக் பண்ணுற மாதிரி கிஃப்ட்டுக்கு இருந்துச்சு. பாக்ஸ் ஐட்டமாகவே இருந்துச்சு. அவங்களே கடையில் கொடுத்தாலும் அவங்களே கிஃப்ட்டு பண்ணி கொடுத்துட்றாங்க. அந்த அளவுக்கு சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. இல்லை நான் ஒரு கடாய் பார்த்தேங்க, முந்நூற்றி நாற்பது ரூபாய்க்கு சரியான வெயிட்டு சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சுங்க. நான் அப்புறம் ஒன்றே ஒன்று வந்து நான் உங்களுக்கு ஒரு ஓப்பன் பண்ணி ஒரு கடாய் காமிச்சிருப்பேன். அந்த கடாய் தான் நான் எடுத்தேன். முந்நூற்றி நாற்பது ரூபா சரியான வெயிட்டில் நல்லா இருந்துச்சு. எனக்கு அதை விட்டுட்டு போகவே மனசு இல்லை. பவுலும் அழகாக இருந்துச்சா, டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. சரி வாங்கிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் நம்ம சிங்கிள் பீஸாகவும் எடுத்துக்கலாம், செட்டாகவும் எடுத்துக்கலாம். நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் மீன் குழம்பு சாப்பாடு வைக்கிறதுக்கு சர்வே பவுலாக சூப்பர் சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. இந்த மங்களன் மங்கள் வராதவங்க இன்ஷால்லா வந்து பாருங்கள். அப்படி நீங்கள் என் வீடியோ பார்த்துட்டு வந்தீங்கன்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோ வேணுன்றதையும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கண்டிப்பாக அதை ஷேர் பண்ணுவேன். இன்னும் அப்படியே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஒவ்வொரு பவுலும் அவ்வளோ சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. இந்த பவுல் தான் நான் எடுத்தேன். முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபான்னு நினைக்கிறேன். நல்லா இருந்துச்சு, பார்க்கவும் அழகாக இருந்துச்சா. ஏதாவது சர்வே பண்ண வச்சுக்கலாமே. இதோட செட்டு என்கிட்ட இருக்குது ஆல்ரெடி, அது எங்கே வச்சுருக்கேன்னு தெரியலை. பட் அதனால் இது ஒன்று ஒன்று வாங்கிக்கிட்டேன். சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் வேணும்னா பாருங்கள். திருச்சி மங்களன் மங்கள் பார்க்காதவங்க என் வீடியோ மூலியமாக பார்த்துக்கோங்க. நீங்களும் வந்து ஒரு நாள் விசிட் பண்ணுங்கள். ப்ரெஸ்டீஜெல்லாம் ஃப்ளாட்டு பர்சன்டேஜில் ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஃப்ளாட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் போட்டிருந்தாங்க. சூப்பர் சூப்பராக இருந்துச்சு எல்லாமே. ப்ரெஸ்டீஜு ப்ரீத்தியுமே தான் நல்ல ஆஃபரில் போட்டிருந்தாங்க. இந்த குண்டா மாதிரி இருக்குது, சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
இது பாருங்கள் சார், ஒரு செம்பு மாதிரி இருந்துச்சு.
ஒரு செம்பு மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
சாப்பாடு செஞ்சுக்கலாம்.
ஆனால் சாப்பாடு ஆக்கிற குண்டானாலாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு.
ஒரு செம்பு அழகாக க்யூட்டாக இருந்துச்சு.
எங்கள் அக்கா கூட கிண்டல் பண்ணியிருந்தா, இதுலேருந்து என்ன சோறாக்க போறியா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தா.
ரேட்டு பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ three fifty என்னமோ போட்டிருந்தாங்க. இதெல்லாம் இரும்பு கடாய்ங்க.
இதெல்லாம் இரும்பு கடாய்ங்க, பயங்கர வெயிட்டுங்க.
அவ்வளோ சூப்பர் சூப்பராக வெயிட் வெயிட்டாக இருந்துச்சு.
ரேட்டும் அதுக்கேற்ற மாதிரி ஆயிரத்தி எண்ணூறுரூவா, ரெண்டாயிரரூபா, மூவாயிரரூபா அந்த ரேஞ்சில் இருந்துச்சு.
சரியான வெயிட்டு, வெயிட்டுக்கு ஏற்ற காசுன்னு சொல்கிற மாதிரி ரெண்டாயிரரூபா, மூவாயிரரூவா, ஆயிரத்தி ஐநூறுரூவா அந்த ரேஞ்சில் இருந்துச்சு.
சரியான வெயிட்டு, அவ்வளோ சூப்பர் சூப்பராக இருந்துச்சு.
இதெல்லாம் நம்மளால் பார்க்க தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ஒன்றா வெயிட் பண்ணி வெயிட்டு தூக்கி தூக்கி நான் எங்கள் அக்காட்ட சொல்லிகிட்டே இருந்தேன், இது பாரு இவ்வளோ ரேட்டாக இருக்குது, இதை வாங்கி இவ்வளோ ரேட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒவ்வொன்றா வெயிட் பண்ணியிருந்தோம்.
அதுக்கப்புறம் ப்ரெஸ்டீஜை போய் பார்த்தோம். ப்ரெஸ்டீஜை வந்து ஃப்ளாட் ஃபிஃப்டி பர்சன்டேஜுங்க. சொல்லவே முடியாது, சான்ஸே இல்லை. அந்த அளவுக்கு வந்து ஆஃபர் போட்டிருந்தானுங்க. சரியான ஒர்த்துன்னு தான் சொல்லணும்.
ஆனால் ப்ரெஸ்டீஜுங்க சரியான ஆஃபர் போட்டிருந்தாங்க.
பட் பார்த்திங்கன்னா நூ முந்நூற்றம்பது ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ஆச்சு.
அதுதான் ப்ரெஸ்டீஜ் கடாயி, குக்கரு, ஃப்ரை பேனு எல்லாமே சூப்பர் ஆஃபரில் போட்டிருந்தாங்க.
ஒரு கடாய், ஃபேனு அந்த மாதிரிலாம் வந்து முந்நூற்றம்பது ரூபா, நானூற்றம்பது ரூபா அப்படின்னு பார்த்து சூப்பர் சூப்பராக இருந்துச்சு.
ஃப்ளாட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் offer போட்டிருந்தாங்க.
ரேட்டும் சரி பயங்கரமாக இருந்துச்சு.
நம்பவே முடியாது, செம்ம ஆஃபரு.
இந்த ரேட்டுக்கு இவ்வளோ பிராண்டடாக கொடுக்க முடியுமா அப்படின்லாம் சொல்ல முடியாது.
எல்லாமே ஒர்த்தான ஆஃபரு. எல்லாம் ஆயிரத்தி எட்நூறுரூவா, ஏழ்நூறுவா, அறநூற்றம்பது ரூபா, ஐநூற்றம்பது ரூபா.
மங்கள் மங்கள் தான் இந்த அளவுக்கு ஆஃபர் போட்டு நான் பார்த்துருக்கேன். எப்பயுமே சரி, இன்றைக்கி தான் ஆடின்னு இருந்தால் இந்த ஆஃபர் இல்லை, எப்பயுமே மங்கள் மங்களில் ஏதாச்சும் ஒரு ஆஃபர்ஸ் போட்டுகிட்டே இருப்பாங்க.
சூப்பராக இருந்துச்சு. வெயிட்டாகவும் இருந்துச்சு, நல்லா குவாலிட்டியாகவும் இருந்துச்சு. ப்ரெஸ்டீஜை பொறுத்த வரைக்கும் என்ன நான் சொல்லணுன்னா சரியான ஆஃபர்னு தான் நான் சொல்லுவேன்.
ரேட்டுமே சரி, ரேட்டுக்கு ஏற்ற குவாலிட்டிலையுமே தான் போட்டுகிட்டே இருப்பாங்க.
சூப்பராக இருந்துச்சு. இந்த ப்ரெஸ்டீஜுக்காகவே நீங்கள் இந்த தடவை மங்களன் மங்கள் போகணுன்னு தான் நான் சொல்லுவேன்.
நம்ம ஆன்லைனில் பார்க்குறதுக்கு நேரில் வந்து பார்க்குறதுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும்.
அதே மாதிரி குக்கரில் குக்கர் மிக்சியுமே ஆஃபர் போட்டிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
நம்ம ஆன்லைனில் மட்டும்தான் கம்மியாக இருக்குது, கடை வீதிக்கு போனால் ரேட் அதிகமாக இருக்கும் நம்மளே நம்ம நினச்சிக்குவோம்.
பட் நாங்கள் அது ஃபோர்த்து ஃப்ளோரு அப்படின்றனால நாங்கள் அதை போய் பார்க்கல, என்ன ஆஃபர் போட்டிருக்காங்க எலக்ட்ரானிக்ஸில் அப்படின்றத நாங்கள் சுத்தமாக போய் பார்க்கல.
பட் ஆனால் அப்படி கிடையாது. நம்ம எடுக்கிற பொருளை பொறுத்து தான் இருக்குது. கம்மியான பொருளை கம்மியான ரேட்லேயுமே பொருள் இருக்குது, அதிகமான ரேட்லேயுமே பொருள் இருக்குது.
எனக்கு பிடிச்ச வரைக்கும் இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இல்லை நான் கேட்ட பெரிய கடாயுமே இருந்துச்சு.
பட் நம்ம எடுக்கிற பொருளை தான் அந்த ரேட்டே இருக்குது.
ஆயிரத்தி எட்நூறுரூவா சொல்லியிருந்தாங்க.
இது ம நான் வந்து காமிச்சிருக்கிறது வந்து ரேட் அதிகமானதும் காமிச்சிருப்பேன்.
ஆனால் எங்கள் அம்மா இவ்வளோ பெருசு என்ன ஆக்கவா போகிற, வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு நம்மளும் வந்தாச்சு.
ஆனால் அதுக்கு கம்மியானதும் இருக்குது. ஆனால் அது வெயிட்டாக இருக்கும், இது வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அதுதான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இதெல்லாம் கிஃப்ட்டு பேக் பண்ணி கொடுக்குறதுக்கெல்லாம் இன்னும் சூப்பர் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரெஸ்டீஜும் ப்ரீத்தியும் ஆஃபர் போட்டிருந்தாங்க. அதனால் வந்து நான் ஃபுல்லாகவே கவர் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் அக்காவுக்கு தெரிஞ்ச மாதிரி ஃபுல்லாகவே நம்ம வெளியே போய் பார்க்கலாம், கிஃப்ட்டு பேக் பண்ணுறத பார்க்கலாம். இது ஒன்று சில்வர் ரேக் ஒன்று வாங்க வந்திருந்தேன். இது இங்கே ரேக் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா, ரெண்டாயிரரூவா, தொள்ளாயிரரூவா. இதெல்லாம் நம்ம ஆன்லைனில் பார்த்தோம்னா நானூற்றம்பது ரூபா, ஐநூற்றம்பது ரூபா இருக்கும். பட் இதெல்லாம் பயங்கர வெயிட்டாக இருந்துச்சு. ஆன்லைனில் வாங்குறதுக்கும் கடைக்கு வாங்குறதுக்கும் இதுதான் டிஃப்ரெண்ட்டுன்னு நான் சொல்லுவேன். சரியான வெயிட்டாக இருந்துச்சுங்க. அப்புறம் செகண்ட் ஃப்ளோர் போனோம். பிளாஸ்டிக் ஜாமான்லாம் ஃபுல்லாக பார்த்துட்டு ஃபுல்லாக கவர் பண்ணி காமிக்கலாம். நாங்கள் ஓவரால் வந்து இங்கே பிளாஸ்டிக் ஜாமான் உங்களுக்காக இதை கவர் பண்ணுறதுக்காக தான் வந்தோம். நாங்கள் இங்கே ரெண்டு மூணு திங்ஸ் மட்டும்தான் அம்மா வாங்கினாங்க. பட் நான் வீடியோ எடுக்கணுன்றதுக்காக இதெல்லாம் ஃபுல்லாகவே உங்களுக்கு கவர் பண்ணணுன்றதுக்காக நான் சுற்றி காமிச்சிருப்பேன். என்னென்ன செகண்ட் ஃப்ளோர் இருக்குது அப்படின்றத உங்களுக்கு நான் காமிச்சிருப்பேன் இந்த வீடியோவில். உங்களுக்கு டீட்டெயில் வீடியோஸ் வேணும்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஒரு நாள் ஷேர் பண்ணுறேன். இதெல்லாம் நம்ம மீஷோவில் நம்ம எவ்வளோ பேர் வாங்கியிருக்கோம். அறநூறுவா, ஏழ்நூறுவா அதே ரேட்டு தான் கடையிலையுமே இருக்குது. பட் கடையில் நம்ம வந்து பார்க்கும்போது குவாலிட்டி எவ்வளவோ டிஃப்ரெண்ட் இருக்கும். அது மாதிரி தான் மீ எங்கேயுமே இருந்துச்சு. நான் இதெல்லாம் மீஷோலேயே வாங்கியிருக்கேன். ரேட்டு அதிகமாக வாங்கினேன். பட் ஆனால் அங்கேருந்து இங்கேருந்து பார்க்கும்போது ச்சே இதை வந்து நம்ம அங்கே வாங்கியிருக்கோமே அப்படின்னு எனக்கே ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுதான்ட்டு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், மீஷோவில் இருக்க எல்லாமே ஆன்லைனில் கிடைக்கிற எல்லாமே இந்த மங்கள மங்களுக்குள்ளே இருக்குது. நம்ம தேடி பார்த்து வாங்குறதெல்லாம் இருக்குது. இது வேணும்னு நீங்கள் ஒன்று நினச்சிட்டு வந்திருப்பீங்க, ஆனால் இதை விட பெஸ்ட்டாகவே இன்னொன்று கிடச்சிருக்கும். இது அது நீங்கள் நினச்சி வந்தது ஒன்றா இருக்கும், நம்ம எடுக்க போகிறது வேறு மாதிரி இருக்குன்ற மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம தேடி பார்த்து நம்ம எடுக்கணும். நமக்கு தெரியலையா பக்கத்துலையாச்சும் அந்த ஒர்க் பண்ணுறவங்கள்ட்ட கேட்டாமல் அவங்களும் டீட்டெயிலாக எடுத்து கொடுக்குறாங்க. இங்கே வயசானவங்க யாராக இருந்தாலும் சரி, இங்கே உட்காருங்க, உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்க, நாங்கள் எடுத்து தரோம் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இருக்கோம். நிறைய ஸ்டாஃபு மூஞ்சி காமிக்காமல் சலிக்காமல் கொள்ளாமல் ஒரு கடையில் நம்ம போனோம்னா நம்ம போனோம்னா பின்னாடியே நம்ம பின்னாடியே வருவாங்க. இவன் ஏன்டா பின்னாடியே வாரான், நம்ம சும்மா பார்த்துட்டு இருக்கோமே அப்படின்றது மாதிரி தான் இருக்கும். இந்த கூடை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல வெயிட்டான கூடை ஃப்ரெண்ட்ஸ். இந்த டெலிவரி டைம்லாம் யூஸ் பண்ணுவாங்கல்ல, சரியான வெயிட்டு, நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா. சூப்பர் குவாலிட்டி ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருந்துச்சு இந்த கூடையெல்லாம். இது பாருங்கள் அறுபது ரூபா எழுபது ரூபா சின்ன கூடை, அந்த மருந்து கூடைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரியெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. அப்படியே உங்களுக்கு இந்த கூடையில் பாருங்கள் எவ்வளோ கலர் கலர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அழகழகாக இருந்துச்சு. இது நல்லா இருந்துச்சு. நாற்பத்தி மூணு ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வெயிட்டாகவும் பிளாஸ்டிக்கில் சும்மா நல்லா ஷோகேஸாக இருந்துச்சு. இதெல்லாம் நான் மீஷோலேயே வாங்கிட்டேன். ரேட்டு அதிகமாக போட்டு மூணு செட்டு நாலு செட்டுன்னு போட்டு முந்நூற்றம்பது ரூபா நானூற்றம்பது ரூபா ரேட்டில் வாங்கினேன். பட் அதை விட இது குவாலிட்டி நல்லா இருக்குது, ரேட்டும் நல்லா இருந்துச்சு. நம்ம எப்படி ஆசையை பார்த்து இப்படி ஏமாந்துட்டோமேன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இங்கே சிங்கிள் பீஸு நூறுரூவா, அங்கே த்ரீ பீஸ் முந்நூற்றம்பது ரூபா, எல்லாம் ஒரே ரேட்டில் தான் வருது. நம்ம அவசரப்பட்டு ஒன்று ஒன்றையும் வாங்குறதா இருக்குது. இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னர்லாம் வந்துட்டு நம்ம மீஷோவில் தான் ரேட்டு கம்மியாக இருக்குன்னு எல்லாம் வாங்குவோம். அதே ரேட்டு தான் வந்து நம்ம இங்கே கடை வீதியிலையும் பார்க்கணும். பட் ஆனால் யாருமே கடை வீதியில் வந்தால் வீட்டு தேடி வந்து கொடுக்குறாங்களே அப்படின்றதுக்காக நம்ம எல்லாருமே வந்து ஆன்லைனில் வாங்கிடுறோம். பட் வந்து மங்கள மங்களில் வந்து ரேட்டு கம்மியாகவும் இருக்குது, அதிகமாகவும் இருக்குது. நம்ம பார்த்து எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். ஒரு நாள் வேணும் அதுக்குன்னு. நீங்கள் தனியாக கடை வீதிக்கு மங்கள் மங்களுக்குள்ளேயே நான் சுற்றி பார்க்கணும் அப்படின்னா ஒரு நாள் முச்சூடு உங்களுக்கு வேணும். ஆனால் ஒரு கடை தான் நான் சொல்கிறது. மங்கள் மங்கள்லேயே வெள்ளிக்கு தனி பிரான்ச் இருக்குது, தங்கத்துக்கு தனியாக இருக்குது, பாத்திர கடைக்கு தனியாக இருக்குது, இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் த ஃபர்னிச்சருக்கு தனியாக இருக்குது. நம்ம ஒரு கடைக்குள்ளே போனாவே ஒரு நாள் ஃபுல்லாக ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அந்த ஒரு கடையிலேயே அவ்வளோ இருக்கும், நம்மளுக்கு டைம் போகிறதே தெரியாது. அந்த அளவுக்கு ஜாம் பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கணுன்ற அளவுக்கு அந்த கடைக்குள்ளே இருக்கும். சின்ன பிள்ளைங்கள்லேருந்து கிஃப்ட்டு பேக் பண்ணுறதுலேருந்து எல்லாமே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பார்க்கறது தான் இருக்குது. நீங்கள் இன்ஷால்லா என் வீடியோ பார்க்குறவங்க உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் ப நீங்கள் போடுற கமெண்ட்ஸும் சப்ஸ்கிரைபும் எனக்கு ரொம்ப என்கரேஜ்மெண்ட்டாக இருக்குது. இனி வரப்போகிற வீடியோஸை நான் உங்களுக்கு கிளியராகவும் என்ன மாதிரி நீங்கள் கேட்குறீங்களோ அதை கன்வெர்ட் பண்ணியும் நான் கண்டிப்பாக வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். என் வீடியோவில் வந்து எனக்கு வாய்ஸ் அவுட் வந்து ஒரு கண்டினியூவாக என்னால் கொடுக்க முடியலை. ஸோ உங்களுக்கு வந்து எப்படி வேணும் அப்படின்றத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கேற்ற மாதிரி என் வீடியோவை நான் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நான் போடுறேன். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வீடியோ வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் அதுக்காக கண்டிப்பாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி போடுறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு திருச்சியையும் ஈரோடையும் நான் போகிற பர்ச்சேசிங் போகிற வீடியோலாம் உங்களுக்கு கவர் பண்ணி கண்டிப்பாக நான் இன்ஷால்லா போடுறேன்.
இதெல்லாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எழுபது ரூபா, எண்பது ரூபா, தொண்ணூறுரூவா தான் சூப்பர் சூப்பராக அழகழகாக இருந்துச்சு. எல்லாமே நம்ம பார்க்குறது தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. அந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அழகழகாக இருக்குது. இதுதான் இருக்குது, இதுதான் இல்லைன்றதே சொல்ல முடியாத அளவுக்கு விதவிதமாக அழகழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஹாட் பாக்ஸ் வாங்க மறந்துட்டோம். ஹாட் பாக்ஸ் பார்க்க போனோம்னா ஹாட் பாக்ஸில் இவ்வளோ வெரைட்டியா அப்படின்ற மாதிரி எல்லா வெரைட்டிலையும் இருக்குது. சில்வர்லேருந்து பிளாஸ்டிக்லேருந்து எல்லா வெரைட்டிலையும் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் பிள்ளைங்களுக்கு கவர் பண்ணலாம். பிள்ளைங்க எங்கள் வீட்டில் ஒரு நாலஞ்சு பிள்ளைங்க இருக்குது. அதுங்களுக்கு போனது போகிறோம், ஒரு விளையாட்டு ஜாமான் வாங்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு விளையாட்டு ஜாமான் வாங்கிட்டு அப்படியே கிஃப்ட்டு பேக் பண்ணுறதையும் கிஃப்ட்டு பேக் பண்ண எல்லாத்தையும் உங்களுக்கு வீடியோவாக கவர் பண்ணியிருக்கேன். சின்ன பிள்ளைங்கள்லேருந்து எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது அதுன்னுலாம் இல்லை, எல்லா வீடியோவும் நான் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் என் வீடியோ பார்க்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு ஓவரால் தெரிஞ்சிருக்கும். நீங்கள் இந்த நினச்சிட்டே போய் பாருங்கள். இதை விட பெஸ்ட்டாகவே உங்களுக்கு மங்கள மங்களுக்கு நீங்கள் போயிட்டு வந்து உங்களோட.